என்ன இப்படி சொல்றீங்க? கீழே விழுந்தா என்ன பண்றது?
இப்படி வாடா.
என்ன பண்றானே?
நீ என்ன பண்றது?
கொஞ்சம் அப்படியே முன்னாடி கொஞ்சம்
கொஞ்சம் இறங்கி அப்படியே இறங்கி கொஞ்சம் இறங்கி.
காத்தே இல்லை.
கொஞ்சம் இறங்குங்க, இறங்குங்க. கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க.
வெளியே வாப்பா, வெளியே வாப்பா.
ஏதாவது ஒரு ஓரமா.
ஒரு ஓரமா நில்லுங்க.
பார்த்து பார்த்து.
பார்த்து, கீழே பார்த்து. கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி
வெளியே வாப்பா, வெளியே வாப்பா.
கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. வாங்க, பின்னாடி பார்த்து, பின்னாடி பார்த்துங்க, பின்னாடி பார்த்து.
வெளியே வெளியே வாப்பா.
அண்ணே கொஞ்சம் அவர் போக போறாங்க சார். மேடம் மேடம் மேடம், கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விடுங்க, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விடுங்க. கீழே வாங்க, கீழே இறங்கி. இன்னும் கொஞ்சம் முன்னாடி தள்ளுங்க சார். சார் கொஞ்சம் வழி விடுங்க சார், கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
இங்கே இங்கே இங்கே.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க சார், கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
லாக் பண்றேன். ஒன்றும் நாங்கள் என்ன சொல்கிறோம்? நாங்கள் எடுத்துக்கிறோம், ஒன்றும் இல்லை. வரிசையா வைங்க.
கீழே இறக்கி போனேன்.
மேடம், எது சம்மந்தமான புகார் என்ன இங்கே கம்ப்ளைண்ட்?
டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்க முடியாது. இந்த விஷயம் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
கீழே வைப்பா.
ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு வழக்கு விஷயமா இங்கே வந்திருக்கேன். அண்ட் என்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணுமோ, என்ன டீட்டெயில்ஸ் கொடுக்கணுமோ அது சம்மந்தமாக நான் வந்திருக்கேன். அவ்வளோதாங்க.
புகார் யார் மேலே கொடுத்துருக்கீங்க?
கொஞ்சம் என்ன வழக்கு மேடம்? ஏதோ நிலைமை சரிங்கிற மாதிரி சொல்றாங்களா? அது எந்த வழக்கு சொன்னதான்?
எல்லா விவரங்களும் உங்களுக்கே தெரிய வரும். நான் இன்னும் சொல்ல போனால் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது.
ஏற்கனவே அந்த ஒரு புகார்ல
ஏற்கனவே இல்லைங்க. அது போக போக எல்லாருக்கும் தெரியும் யார் எதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
ramnad உள்ள நிலமா மேடம்? இங்கே புகார் எதுக்காக?
ஆமாங்க, ராம்நாடுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம்தான்.
இல்லை மேடம், இங்கே வந்து புகார் கொடுத்துருக்கீங்க, யார் மேலே கொடுத்துருக்கீங்க, எதுக்காக கொடுத்துருக்கீங்க மட்டும் சொன்னா.
அதுதான் சொல்கிறேன். இந்த ஸ்டேஜில் இல்லை, இந்த ஸ்டேஜில் அந்த விவரங்கள் எல்லாம் நான் சொல்கிறது சரியாக இருக்காது. போக போக எல்லா விவரங்களும் உங்களுக்கு தெரியும்.
Okay madam.
நன்றிங்க, ரொம்ப நன்றி.
Thanks madam.